ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கிராமத்து பெண் ரஞ்சனி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோ வந்து கை ஒர்க் நான் செஞ்சேன், எம்ப்ராய்டிங் மேட்டு, அதை காமிக்கிறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், welcome போட்டிருக்கேன், டோர் கிளாத்து ரெண்டு பக்கம் ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன். பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள். இது தலைக்காணி வர ஃப்ரெண்ட்ஸ், குட் லக் போட்டிருக்கேன், ரப்பர்ஸ் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஃப்ரூட்ஸ் வச்சு தாம்பழத்தட்டில் எடுத்துகிட்டு போவோம் இல்லைங்களா, அதில் மேலே மூடி எடுத்துகிட்டு போனால் அழகாக இருக்கும் ஷோவா, அதுக்காக போட்டிருக்கேன். Welcome போட்டு ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், இது மேட் ஒர்க்கு, welcome போட்டு வாழ்க வளமுடன் போட்டு ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன். இதை வீட்டில் மாட்டினா நல்லா அழகாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து தாஜ்மஹால். நெக்ஸ்ட்டு விநாயகர், எனக்கு பிடிச்ச கடவுள். ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வந்து வாழ்க வளமுடன் போட்டு my son name ரெண்டு பேர் பேரும் போட்டு ஃப்ளவர்ஸ் போட்டிருக்கேன். வீட்டில் மாட்டினா லுக்காக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் என்ன மாதிரி நான் எப்படி இது மாதிரி எம்ப்ராய்டிங் போட கற்றுக்கிட்டேனோ அது போல் நான் ஃப்ரீயாக இருக்கும்போது தான் இந்த எம்ப்ராய்டிங் மேட்டெல்லாம் கற்றுக்கிட்டேன். நான் கற்றுக்கிட்ட மாதிரி +2 முடித்த மாணவிகள்லாம் போயிட்டு இந்த எம்ப்ராய்டிங் மேட்டு, தையல் இதெல்லாம் கற்றுக்கோங்க, ஃப்யூச்சரில் நல்லாயிருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்து பெண் ரஞ்சனி சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, பெல் பட்டனை தட்டி ஆல்னு கிளிக் கொடுங்க. என் சேனலை டெய்லி பாருங்கள்.